ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு half H P water pump motor fitting A to Z வரையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். எப்படி பண்ணுறேன்னு இந்த வீடியோவில் பாருங்கள். ஃபுல்லாக பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய ஒரு பெல் ஐக்கான் வரும், அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ ஒவ்வொன்றும் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். அப்படியே இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து கண்டுகளிங்க. நீங்களும் பம்பை மாட்டுங்க. அப்படியே இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்க, லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு half H P water pump motor. மோட்டரை வெளியில் பெட்டிலேருந்து வெளியே எடுத்தாச்சு. இதில் ரெண்டு ஒயரு கொடுத்துருக்காங்க. அதில் தான் நம்ம கனெக்ஷன் பண்ணோம். அது அப்புறம் பார்க்கலாம். இது வந்து மேலே இந்த மோட்டரில் மேலே ஒரு மூடி கீழே ஒரு மூடி கொடுத்துருப்பாங்க. இந்த கீழே இருக்கிற மூடி கழட்டிட்டேன். அதே மாதிரி கீழே கொடுத்துருப்பாங்க, கழட்டிட்டேன். கழட்டிட்டு ஒரு இன்ச்சில் எம்டிஏ ஒன்று போட்டு டப்லான் டேப்பு போட்டு செர்லாக் போட்டு டைட் பண்ணியிருக்கிறேன். இன்னொன்று டைட் பண்ணும்போது காமிக்கிறேன். அப்புறம் இந்த மோட்ரு ஃபிட் பண்ணுறதுக்கு ஒரு பலகை எடுத்து நாலு ஓட்டை போட்டிருக்கிறேன். அந்த நாலு ஓட்டையை மோட்ரு வச்சு ஃபிட் பண்ண போகிறேன். ஏன்னா பலகையில் வச்சு ஃபிட் பண்ணிட்டிங்கன்னா ஆடாது. பெட்டு போட்டிருக்கிறேன். அந்த பெட்லேயும் நாம் வந்து நாலு போல்ட்டு வச்சு டைட் பண்ணி அப்படியே சிமெண்ட் வச்சு பூசி இது பண்ணலாம். ஆனால் அது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இது மாதிரி ஒரு பலகையில் ஓட்டை போட்டு இந்த மோட்டரை வச்சிட்டிங்கன்னா மோட்டரும் ஆடாது. நம்ம ஈஸியாக மோட்ரு எதனா ரிப்பேர் ஆனால் கழட்டிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு தான் பலகையில் ரெடி பண்ணியிருக்கிறேன். இந்த பலகையில் எப்படி ரெடி பண்ணுறேன்னு பாருங்கள். நாலு ஓட்டை போட்டாச்சு. அடியிலேருந்து போல்ட்டு போட்டுருக்காங்க. ஏன்னா மேலே அந்த போல்ட்டை போட்டால் அடியில் போல்ட்டு வளர்த்தி இருந்தால் ஏற்றியும் தாத்தியமாக இருக்கும். அதனால் அடியில் போல்ட்டு அடியில் வந்து வாச நெட்டு போட்டு போல்ட்டு போட்டு மேலே நெட்டு போட்டுக்கோங்க. போட்டு டைட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நாலும் போட்டாச்சு, டைட் பண்ணிக்கோங்க. இப்படி போட்டு இப்படி போடுறதுனால ஈஸியாக மோட்டர் ரிப்பேர் ஆனால் கூட அந்த நாலு நெட்டு மட்டும் மே மேலே ரெண்டு கீழே ரெண்டு நெட்டை கழட்டி அப்படியே மோட்டரை மட்டும் தனியாக உருவிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பலவையோடு வந்துடும். நம்ம மோட்டரை கழட்டி எந்த ரிப்பேராக இருந்தாலும் பார்த்துக்கலாம். மேலே அவுட்லைனில் ரெண்டு நெட்டு, கீழே இன்லைனில் ரெண்டு நெட்டு வரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நாலு நெட்டு டைட் பண்ணுறேன் இந்த பலவையில். நாலு நெட்டையும் டைட் பண்ணி பலவையில் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் டைட் பண்ணுறேன்.
இந்த மாதிரி ஒவ்வொரு வேலையும் நம்ம சிம்பிளாக வீட்டிலே செஞ்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஹாஃப் ஹெச் மோட்ரு தான் இது. ஒருத்தர் கூப்பிட்டு மாட்டினா எப்படியும் ஐநூறுரூவாலேருந்து எழுநூறுவா வரைக்கும் கேட்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இந்த பம்பை நாமளே ஈஸியாக வீட்டிலே மாட்டிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி ஈஸியாக மாட்டலாம். அது எப்படின்னு அதுதான் இந்த வீடியோவில் காமிச்சிட்டு இருக்கிறேன். நாலு நெட்டும் டைட் பண்ணியாச்சு. கீழே ஒரு எம்டியை போட்டு டைட் பண்ணிட்டேன். அதே மாதிரி மேலே ஒரு எம்டியை போட்டு டைட் பண்ணணும். அதுக்கு முன்னாடி உள்ளே ஒரு வாசல் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் மேலே எம்டி முன்ன போடலை. இந்த எம்டியை போட்டு டெப்லான் டேப் போட்டு செல்லாக் போட்டு மாட்டணும். அதுக்கு முன்னாடி மேலே ஒரு தோல் வாசல் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அது புது மோட்டர்னால ஆயில் உள்ளே இருக்கும். அதனால் அது மேலே ஒரு வாசர் மாதிரி போட்டு லாக் பண்ணியிருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அந்த வாசரை லைட்டாக ஒரு டெஸ்டர் வச்சு சுற்றியும் குத்தி அதை எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மாதிரி எடுக்கிறேன். வாசர் வந்துருச்சு. ஒரு தோல் மாதிரி அப்படியே போட்டிருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். இப்போ அதுக்குள்ளே ஒரு ஆயிலாட்டம் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஆயிலை நம்ம கீழே ஊற்றிடலாம். அப்படியே போடக்கூடாது. அப்படியே கீழே ஊற்றிட்டு நம்ம ஃபிட் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் கீழே ஊற்றுறேன். ஆயில் பார் ஃப்ரெண்ட்ஸ், வெள்ளை கலரில் ஆயில் வெளியில் போகுது ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே சாய்ச்சி விட்டிங்கன்னா இருக்கிற ஆயிலெலாம் வெளியில் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் நம்ம மோட்டர் கொண்டு போய் செட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் ஒரு எம்டியை மேலே போடாமல் அந்த ட்ரம்மியோடு அப்படியே வச்சுருந்தேன். அந்த ட்ரம்மியை கழட்டிட்டு ஆயில் ஊற்றலாம். ஃபிட் பண்ணும்போது நீங்கள் மேலே அந்த ஆயிலை கழட்டி ஊற்றிக்க ஊற்றிட்டு இன்னொரு எம்டியை போட்டு ஒரு இன்ச்சு எம்டி இது ஆஃப் ஹெச்பி மோட்டருக்கு ஒரு ஒரு இன்ச்சு எம்டியை ரெண்டு போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் ஒரு இன்ச்சு பைப்பு போட்டு நம்ம செட் பண்ணிக்கலாம். செர்லாக் போடணும் ஃப்ரெண்ட்ஸ். டெப்லான் டேப் போட்டு அதை சுற்றிக்கிட்டு அதுக்கு மேலே செர்லாக் போட்டு நல்லா ஃபுல் டைட் வச்சிட்டிங்கன்னா எந்த லீக் ஆகாது, எந்த ஏரும் வராது ஃப்ரெண்ட்ஸ். என்கிட்ட ரிஞ்சு இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அதனால் கை டைட்டாக தான் வச்சேன். ஃபுல்லாக டைட் வச்சுக்கிட்டேன். நீங்கள் ரிங்கு இருந்துச்சுன்னா அதை போட்டு ஃபுல் டைட்டு ரெண்டையும் வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி ரெண்டுக்கும் எம்டிஏ போட்டு டப்லைன் டேப் போட்டு செர்லாக் போட்டு ரெண்டுக்கும் டைட் பண்ணிக்கிட்டிங்கன்னா அவ்வளோதான், முடிஞ்சது ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டையும் போட்டு நல்லா ஃபுல் டைட் வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நானே கையில் எவ்வளோ டைட் வைக்க முடியுமோ அவ்வளோ டைட்டு ஃபுல்லாக வச்சாச்சு. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஃபுல்லாக டைட் வச்சாச்சு.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மோட்டரை வந்து பெட்டில் வச்சு ஃபிட் பண்ண போகிறேன். எப்படி ஃபிட் பண்ணுறேன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கீழே அந்த கீழே இருக்கிற பைப்பு இன்லைனு, அதில் வந்து செவுத்து ஓரமாக போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதனால் ஒரு இன்ச்சி கப்ளிங் போட்டு உள்ளே லைட்டாக ட்ரில் பண்ணி அது மாட்டியாச்சு. அது ஒரு இன்ச்சு பைப்பு லைட்டாக போட்டிருக்கிறேன், போட்டு செட் பண்ணியாச்சு. இப்போ கீழே இன்லைனில் அது கொடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். கீழ் லைனில் தொட்டிலேருந்து வர இன்லைன் ஃப்ரெண்ட்ஸ். அதில் அதை சொல்யூஷன் போட்டு பேஸ்ட்டு போட்டு ஓட்டி அப்படியே இன்லைனில் கனெக்ஷன் கொடுத்துடணும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், அது கொடுத்தாச்சு. அடுத்தது மேலே அவுட்லைனுக்கு ஒரு பைப் போட்டுக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அதிலிருந்து இந்த பைப்பில் அவுட்லைனை மேலே போகணும் டேங்குக்கு, அது கொடுக்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுலேயும் ஒரு இன்ச்சு பைப்பு எவ்வளோ இதுக்கு வரணுமோ அதுக்கு ஒரு இன்ச்சு பைப்பு சொருவி ஒரு பெண்டு, ஒரு எல்போ, தொண்ணூறு டிகிரி எல்போ ஒன்று ஒரு இன்ச்சில் தான் அதை போட்டுக்கிறேன். அந்த பக்கம் ஒரு இன்ச்சு கீ, ஒரு இன்ச்சு டீ போட்டு இதை கனெக்ட் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். அதிலிருந்து ஒரு எல்போ ஒன்று, ஒரு டீ ஒன்று போட்டு கனெக்ட் பண்ணியாச்சு. அடுத்தது ஒரு கேட் வால். இந்த கேட் வால் ஏன் கொடுக்குறேன்னா, மேலே இருந்து ஒரு தண்ணி ஊற்றலாம். ஏர் வாங்கிடுச்சுன்னா நம்ம மோ எப்படி தண்ணி ஊற்ற முடியாது, ஏர் வாங்க முடியாது, அடிக்கடி கீழே இருக்கிற போல்ட்டு கழட்டிட்டு இருக்கணும். அதுக்கு தான் இந்த மேலே ஒரு கேட் வால் வச்சுருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ், பால் வால்வு. அதுலேருந்து நாம் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றினா மோட்டருக்கு ஈஸியாக போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். அது மேலே மூடியை கழட்டி அது வழியாக தண்ணி ஊற்றிக்கிட்டு ட்ரம்மி போட்டுட்டு கீழே அப்படியே மோட்டருக்கு போயிடும் தண்ணி. ட்ரம்மி போட்டுவிட்டு நம்ம கேட் வால் அடிச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடிச்சுக்கிட்டால் ஈஸியாக ஒரு செகண்டில் லோடாகி தண்ணி வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது இந்த ரெண்டு ஒயரில் கனெக்ஷன் கொடுப்போம். பேஸ் நியூட்ரல் மேலே லைன் கொடுத்துருக்கு. அந்த ரெண்டு லைனில் நம்ம ஃபேஸ் நியூட்ரல் கொடுத்து மோட்டரை ஓட வைக்க போகிறோம். ஓட வச்சு தண்ணி வருதானே நம்ம செக் பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், ஈஸியாக ஃபிட் பண்ணி வச்சு கனெக்ஷன் கொடுத்து ஓடுது ஃப்ரெண்ட்ஸ். மோட்டர் பக்காவாக ஓடுது, தண்ணி வருதான்னு நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மேலே தண்ணி வருதான்னு நம்ம போய் பார்க்கலாம். இதுதான் லைனு. நம்ம மேலே ரெண்டு டேங்க் வச்சுருக்கிறோம். டேங்குக்கு போகலாம். ரெண்டு வீடு இருக்குது. ரெண்டு வீட்டுக்கு தனித்தனியாக ஒரு டேங்க் வச்சுருக்குறோம்.
ரெண்டு டேங்க் பார் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். இப்போ தண்ணி வருதானே நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி பக்காவாக ஊற்றுது ஃப்ரெண்ட்ஸ். மோட்டரை சூப்பராக செட் பண்ணியாச்சு. அவ்வளோதான். இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்ததுக்கு நன்றி. இதே மாதிரி நீங்களும் மோட்டரை பம்பை செட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.